வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும் இல்லையா? இந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆய்வு இந்த கேள்விக்கு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு பதில சொல்லுது. அது வெறும் ஆசையோ லட்சியமோ கிடையாது. அதுக்கும் மேல நம்மளை இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி. அதுதான் பேரார்வம். வாங்க, அதை என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு உரையாடலுக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மள நாமளே இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்கிக்கணும்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல் இருக்குல்ல, அது மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை எவ்வளோ வெறுமையா போயிடும். சோ இந்த ஒரு கேள்வி பேரார்வத்தோட முக்கியத்துவத்தை எவ்வளோ அழகா சொல்லுது பாருங்க. சரி, அப்போ அந்த கேள்விக்கான பதிலை தேடி போறப்போ நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பேரார்வம்ங்கிறது நாம தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதுதான் வாழ்க்கையோட அடிப்படை இயல்பே. சொல்லப்போனா வாழ்றதுக்கும் பேரார்வத்துக்கும் பெரிய வித்தியாசமே இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் இந்த ஆய்வு சொல்லுது. அப்போ இந்த பேரார்வத்தை எப்படிதான் டிஃபைன் பண்றது? இந்த ஆய்வு ரொம்ப அழகா ஒரு மூணு ஸ்டெப்ல விளக்குது. இது சும்மா ஒரு முன்னேற்றம் மட்டும் இல்ல. முதல் விஷயம், நம்ம எல்லையை இன்னும் விரிவாக்கணுங்கிற ஒரு தாகம். ரெண்டாவது, வாழ்க்கையோட எல்லா ஏரியாவிலையும், அதாவது ஆல்ரவுண்டா முன்னேறணும்னு நினைக்கிறது. கடைசியா இது எல்லாத்தையும் செஞ்சு தன்னைத்தானே தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே இருக்கிறது. இந்த மூணு ஒன்னா சேரும்போது தான் அது உண்மையான பேரார்வமா மாறுது. கேட்கறதுக்கு இது கொஞ்சம் பிலசாபிக்கலா இருக்கலாம் இல்லையா? ஆனா இத ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆய்வு இயற்கையிலிருந்து ஒரு சூப்பரான உதாரணத்தை எடுத்து நமக்கு காட்டுது. அது என்ன தெரியுமா? ஒரு வளர்ற கொடி. பத்து லட்சம், அதாவது ஒரு மில்லியன், இவ்ளோ பெரிய ஒரு நம்பருக்கும் பேரார்வம்ங்கிற அந்த ஒரு சின்ன உணர்வுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா? இந்த நம்பர் தான் நம்ம வெறும் கண்ணால பார்க்க முடியாத ஒரு பெரிய உண்மைய திறந்து காட்ட போற சாவி. இப்ப புரியுதா அந்த கனெக்ஷன்? சும்மா இமேஜின் பண்ணி பாருங்க, மெதுவா ஊர்ந்து போற ஒரு கொடியோட வளர்ச்சிய நாம ஒரு மில்லியன் மடங்கு வேகமாக்கி பார்த்தா என்ன ஆகும்? அதோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு வளைவும் ஒரு பெரிய சக்தியோட வெளிப்பாடா நமக்கு தெரியும். அந்த சக்தி, அதுதான் பேரார்வம்.
அப்படி வேகமாக்கி பார்க்கும்போது அங்க தடுமாற்றமோ குழப்பமோ இல்ல பின்னாடி போறதோ எதுவுமே இருக்காது. அங்க தெரியறது ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு சீரான தடையில்லாத மேல்நோக்கிய இயக்கம். இதுதான் பேரார்வத்தோட அசைக்க முடியாத உண்மையான சாரம்னு இந்த உரையை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, ஒரு கொடியோட வளர்ச்சியே எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை காட்டுதுன்னா, யோசிக்கிற திறனுள்ள மனுஷங்களான நமக்கு இது எப்படி பொருந்தும்? நம்ம கிட்ட இந்த பேரார்வம் எப்படி வெளிப்படுதுன்னு இப்ப பார்க்கலாம். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கொடிய மேல நகர வைக்கிற அதே அடிப்படை சக்தி தான் மனுஷ இனத்தையே புதுசு புதுசா உயரத்துக்கு கூட்டிட்டு போகுது. அது வெறும் இயற்கையோட விதி இல்ல, அது நம்ம விதியும் கூட. அப்போ மனுஷங்கிட்ட இது எப்படி வெளிப்படுது? முதல்ல இப்போ இருக்கிற நிலையை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை வருது. அதுக்கப்புறம் வாழ்க்கையோட எல்லா விஷயத்திலையும் ஒரு முழுமையான முன்னேற்றத்தை அடையணும்னு தேட ஆரம்பிக்கிறோம். இந்த ரெண்டுக்குமே அடிப்படையா இருக்கிறது என்னன்னா, தன்னை இன்னும் விரிவாக்கிக்கணுங்கிற அந்த உள்ளுணர்வு. இதுதான் மனுஷனோட பேரார்வம்.
வளர்ச்சி, முன்னேற்றம், சரி. இதுவரைக்கும் நாம பார்த்தது பேரார்வத்தோட இந்த உலக சம்பந்தப்பட்ட வடிவம். ஆனா அதோட பயணம் இதோட முடியறதில்ல. இந்த பேரார்வத்துக்கு ஒரு ஆன்மீக உச்சம் இருக்கு. அதுதான் நம்ம தேடலோட கடைசி இலக்குனே சொல்லலாம்.
வாழ்க்கை நிரந்தரம் இல்ல. அதாவது இந்த உடம்பு, இந்த உலகம் எல்லாமே ஒரு நாள் போயிடுங்கிற அந்த நிலையற்ற தன்மைய யார ஆழமா உணர்றாங்களோ அவங்கள தான் இந்த ஆய்வு விழிப்புடன் இருக்கிறவங்கன்னு சொல்லுது. அப்படிப்பட்டவங்களுக்கு பேரார்வம்னா பொருள் சேர்க்கறதுலயோ புகழ் அடையறதுலயோ இல்ல. அவங்களுக்கு அது ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு, ஒரு உயர்ந்த பரிமாணத்துக்கு போயிடுது.
நம்ம இவ்ளோ நேரம் பேசுனதோட மொத்த சாரமும் தாயுமானவரோட இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு. உடல் வாழ்வின் நிச்சயமற்ற நிலைக்கு விழிப்பாயிருப்பவன் நித்தியமான பிரபஞ்ச உணர்வில் நிலை பெற பேரார்வம் கொள்கிறான். இதோட அர்த்தம் என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இந்த அழிஞ்சு போற உடம்ப தாண்டி ஒரு நிரந்தரமான பிரபஞ்ச உண்மையோட தன்னை கலக்க வச்சுக்கிறது தான் ஒரு ஞானியோட கடைசி பேரார்வமா இருக்கு.
ஆக கடைசியா இந்த ஆய்வு நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் ஒரு கேள்வியை வைக்குது. அந்த கொடியைப் போல உங்க வாழ்க்கையிலயும் ஒரு தடை இல்லாத மேல் நோக்கிய இயக்கம் இருக்கா? உங்களோட வளர்ச்சி பாதை எதை நோக்கி போகுது? வெறும் பணம், பொருள், வெற்றிங்கிற உலக விஷயங்களை நோக்கியா? இல்ல அந்த நித்தியமான பிரபஞ்ச உணர்வை நோக்கியா? உங்களோட இறுதி பேரார்வம் என்னங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.